என்னது, இதை பண்ணாக்கா எப்படியாப்பட்ட தொண்டை வலியா இருந்தாலும் சரியாயிடுமா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தவன் தனியா உட்காந்துருந்தான். நானும் அவங்ககிட்ட போயிட்டு என்னடா ஆச்சு இங்க உட்காந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ என்னன்னு தெரியல ப்ரோ, எந்த ஒரு பொருளுமே சாப்பிடவே முடியல ப்ரோ, தொண்டை பயங்கரமா வலிக்குது ப்ரோ, இதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். என்னது, எந்த பொருளை சாப்பிட்டாலுமே தொண்டை பயங்கரமா வலிக்குதா? சரிடா தம்பி, எங்க வாயை திறந்து காமிடான்னு சொல்லிட்டு நானும் தம்பி வாயை திறக்க சொல்லி பார்த்தேன். டே தம்பி, உன்னோட தொண்டை பகுதி இருக்கிற டான்சில் ரெண்டுமே வீங்கி போயிருக்குது, அதனால தானே தம்பி உனக்கு தொண்டை பயங்கரமா வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆமா, டான்சில்னா என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான் தம்பி. டே தம்பி, டான்சில்னாக்கா நம்ம தொண்டையில உள்நாக்கு இருக்கும் பத்தியா, அதுக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் கட்டி மாதிரி ரெண்டு இருக்கும், அதுக்கு பேர் தானே தம்பி டான்சில். இந்த டான்சிலோட வேலையே நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலையும் குடிக்கிற தண்ணிலையும் எந்த ஒரு கிருமி தொற்று இருந்தாலும் அதை உள்ள போகாம வெளியே தடுத்து நிறுத்துறது தான் இதோட முக்கியமான வேலை. அது மட்டும் இல்லடா, நீ எந்த ஒரு பொருளை ஜில்லுன்னு சாப்பிட்டாலும் அந்த பொருளை நம்ம உடலுக்கு தேவையான அளவு வெப்பமா மாத்தி உள்ளுக்கு அனுப்புவோம். அதே மாதிரி எந்த ஒரு பொருளையும் நீ சூடா சாப்பிட்டாக்கா நம்ம உடலுக்கு தேவையான அளவு குளிர்ச்சியா மாத்தி அந்த பொருளை உள்ளுக்கு அனுப்புவோம். இவ்வளவு வேலை செய்யற டான்சில்ல எதனா கிருமி தொற்று ஏற்பட்டா மட்டும்தான் தொண்டை பயங்கரமா வலிக்கும். சரிடா தம்பி, இதுக்கெல்லாம் நீ ஒன்னும் கவலைப்படாத, உன்னுடைய தொண்டை வலியை ஒரே நாள்ல சரி செய்யற மாதிரி என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு, சரி வாடா சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயிட்டுங்க தம்பியா. இதுக்கு தேவையான பொருள் ஒரு டம்ளர்ல சுடுதண்ணி, கொஞ்சோண்டு கல் உப்பு. முதல்ல கல் உப்பை எடுத்து சுடுதண்ணியில போட்டு நல்லா கலக்கி கலக்குன்னு கலக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த சுடுதண்ணியை மிதமான சூட்ல வாயில ஊத்தி இது மாதிரி மேல அண்ணாந்து நல்லா வாயை கொப்பளிக்கணும். இந்தாடா தம்பி, நான் சொன்ன மாதிரியே நீயும் கொப்பளிடா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கையில கொடுத்த உடனே தம்பியும் வாயில ஊத்தி நான் சொன்ன மாதிரியே கொப்பளிக்க ஆரம்பிச்சான். ஆனா தம்பி, தொண்டை வலி வந்துருச்சுனாக்கா ஒரு நாளைக்கு மூணு இல்லைன்னா நாலு டைம் தொடர்ந்து இது மாதிரி பண்ணணும். அப்பதான் உனக்கு தொண்டை வலி டப்புன்னு சரியாகும். ஆனா முக்கியமா அது வரைக்கும் எந்த ஒரு பொருளையுமே ஜில்லுனோ இல்ல சூடாவோ நீ சாப்பிடவே கூடாது. அப்படி நீ சாப்பிட்டனாக்கா உனக்கு தொண்டை வலி சரியாவே ஆகாதுடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பி அனுப்பிச்சிட்டேங்க வீட்டுக்கு.